வணக்கம் நண்பர்களே! நாளை சிலருக்கு மனம் நிறைந்த அமைதியும் உறவுகளின் பாசமும் கிடைக்கப் போகுது. அந்த மூணு ராசி நட்சத்திரங்களையும் அவங்க மனநிலையும் இப்போ சொல்ல போறேன். கடக ராசி, பூசம் நட்சத்திரம். இன்று உங்கள் மனசு அமைதியாக இருக்கணும். முன்னாடி இருந்த குழப்பங்கள் தெளிவாகும். குடும்பத்தோட பழைய விரிசல் சரியாகும். நல்ல யோசனை இன்று மன்னிப்பு கேட்டால் மனம் லேசாகும். விருச்சக ராசி, அனுஷம் நட்சத்திரம். மன அழுத்தம் குறைந்து புதிய உற்சாகம் வரும் நாள். யாரோ உங்களை புரிந்து கொள்ள முயல்வார்கள். உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த தயங்க வேண்டாம். நல்ல நேரம் மதியம் 1 முதல் 3 வரை. மீன ராசி, உத்திராட நட்சத்திரம். உணர்ச்சிகள் ஆழமாக இருக்கும் நாள். ஆனால் நல்ல மாற்றத்துக்காக தியானம் அல்லது தனிமையான நேரம் எடுத்துக்கொண்டால் மனம் தெளிவாக உங்கள் கனவு சிந்தனைக்கு இன்று ஒரு தொடக்கம் கிடைக்கும். நல்ல நிறம் வெள்ளை அல்லது சிவப்பு. முடிவு: இன்று மன அமைதி தேடும் நாள். நண்பர்களே, உங்கள் மனம் அமைதியாக இருந்தால் அதுவே பெரிய வெற்றி. இந்த மூணு ராசிகள் நீங்க இருந்தா கமெண்டில் மன அமைதின்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம்.